வணக்கம். என்னுடைய பேர் லசந்தகுமார். நான் நோர்வூட் பிரதேச இளைஞர் கழக சம்மேளனத்தினுடைய பொருளாளராக இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அண்மை காலங்களில் இந்த இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கீழே இயங்குகிற இளைஞர் கழகங்களில் நடந்துகிட்டு இருக்க பிரச்சனைகள் சம்பந்தமாக தெரியும் உங்கள் எல்லாருக்கும். என்னன்னு சொன்னால், கிராம சேவகர் பிரிவுக்கு ஒரு இளைஞர் கழகம் என்ற வகையில் வந்து இந்த சுற்று நிரூபம் வந்து புதிதாக இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் கீழாக வகுக்கப்பட்டிருக்குது. அந்த சுற்று நிரூபத்தின் அடிப்படையில் அநீதி வந்து இழைக்கப்பட்டிருக்குது எங்களுடைய மலையக இளைஞர் யுவதிகளுக்கு. அந்த அடிப்படையில் 14 வருட காலமாக இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கீழாக இயங்கிய போடைஸ் இளைஞர் கழகத்தினுடைய பல வேலை திட்டங்களில் வந்து நான் பங்கு கொண்டு, அதே மாதிரி தேசிய சர்வதேச ரீதியில் அதிகளவான வேலை திட்டங்களுக்கு வந்து நான் உள்வாங்கப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த புதிய சுற்று நிரூபம் வந்து எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு வகையில் தான் அமைக்கப்பட்டிருக்குது. கிராமப்புறங்களில் எடுத்துக்கிட்டால் இந்த கிராம சேவகர்கள் பிரிவுகளுக்கு கீழே ஒரு இளைஞர் கழகம் அப்படின்றது வந்து ஒரு பொருத்தமான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் தோட்டப்புறங்களை நம்ம எடுத்துக்கொண்டா இந்த கிராம சேவகர் பிரிவுக்கு ஒரு இளைஞர் கழகம் அப்படின்றது ஒரு அசாத்தியமான ஒரு விடயம். ஆகவே இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையக பகுதிகளை பொறுத்தளவில் ஒரு கிராம சேவகர்கள் பிரிவுகளுக்கு கீழே அதிகளவான தோட்ட பகுதிகள் இருக்கும், அதே மாதிரி தோட்ட பிரிவுகள் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கான வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படும். ஆகவே நாங்கள் இங்கே வன்மையாக கண்டிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த சுற்று நிரூபத்தை வந்து மறுசீரமைப்பு செய்யணும். எங்களுடைய மலையக தோட்டப்புற இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை வந்து வழங்கணும். இது தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் வந்து ஒரு அரசாங்க அமைப்பு. இதில் எல்லா பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்குமான வாய்ப்புகள் வந்து வழங்கப்படணும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் அவங்களுடைய சூட்சுமமான சில நடைமுறைகளின் கீழே எங்கள் மாதிரியான வளர்ந்து வருகின்ற பல இளைஞர் யுவதிகளினுடைய வாய்ப்புகளை வந்து ஒரு தட்டி பறிக்கிற வேலையை வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அடிமட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய பல பிரமுகர்கள் வந்து இந்த இளைஞர் கழகத்தில் வந்து தங்களுடைய கையாடல்களை வந்து செய்கிறாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். தேசிய மக்கள் சக்தியினுடைய இளைஞர் செயற்பாடு வந்து இது கிடையாது. உங்களுடைய இளைஞர் செயற்பாடுகளை வந்து உங்களுடைய கட்சி ரீதியாக வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொள்ளுங்க. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தன்னார்வ அமைப்பு. தெற்காசியாவில் இருக்கின்ற ஒரு விசாலமான ஒரு தன்னார்வ அமைப்பாகத்தான் இந்த தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் இதுவரை காலமும் இருந்தது. ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு கீழ்த்தரமான வேலையை இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. மலையக இளைஞர்களுடைய வாய்ப்புகளை தட்டி பறிக்கிற இந்த மாதிரியான வேலையை செய்கிறது வந்து இத்தோடு வந்து நிறுத்தி கொள்ளுங்க. நாளைய தினம் எங்களுக்கு மாவட்ட இளைஞர் கழக சம்மேளனம் வந்து நடக்க இருக்குது. அங்கே எங்களுடைய எதிர்ப்பை வந்து நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். அங்கே வருகை தர இருக்கிற இளைஞர் மற்றும் விளையாட்டு துறைக்கான அமைச்சராக இருக்கலாம், அல்லது தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினுடைய தற்போதைய தலைவராக இருக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் சொல்லிக்கிறது என்னன்னா, எங்களுடைய உரிமைகளை பறித்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வேலை திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து செஞ்சு கொண்டு போவீங்கன்னா இது அடிமட்டத்தில் இருக்கிற எங்களை மாதிரியான இளைஞர்களுக்கு ஒரு அநீதியாகவே அமையும் அப்படின்றத வந்து சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா.